Intraya intraya jeeva jeeva appam அப்பம் தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
தேவன் நம்மில் நிலைத்திருக்கிறதான வாழ்க்கை வாழ்வோமாக. இந்த வார்த்தை உங்களுக்கு சொன்ன உடனே தேவன் நம்மில் நிலைத்திருக்க முடியுமா அப்படி என்று ஒரு கேள்வி உங்களுக்குள் எழும்பலாம். அப்படித்தான் இந்த வசனம் நம்மிடத்தில் சொல்லுது. ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை, நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார், அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படும். இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது நாம் எப்படிப்பட்ட அங்கீகாரமுடையவர்கள், நாம் எப்படிப்பட்டதான பாக்கியவான்கள் என்கிறத இந்த வசனத்தின் மூலமாக நாம் நன்றாகவே அறிந்து கொள்ள முடிகிறது. நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறும் பொழுது தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார். நாம் மற்றவரிடத்தில் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருப்பது நிச்சயத்திலும் நிச்சயமே என்று இந்த வசனம் நம்மிடத்திலே கூறுகிறது. அது மட்டுமல்ல, அவருடைய அன்பு நமக்குள் பூரணப்படுகிறது. இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் அநேக நேரங்களில் நாம் அன்பிற்காக எங்கெங்கோ ஓடிக்கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த வசனம் நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதும், நாம் எப்படி இருந்தால் தேவனும் தேவன் கொடுத்ததான அன்பும் நமக்குள் நிலைத்திருந்து பூரணப்படும் என்பது இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. நாம் மற்றவர்களிடம் காட்டுகிறதான அன்பு எந்த ஒரு இச்சையும் இல்லாதபடி, அந்த அன்பிலே ஒரு எதிர்பார்ப்பு, துரோகம், கசடான காமமான காரியங்கள் இல்லாதபடியான அன்பு இருக்கும் பொழுது அந்த அன்பின் மூலமாக தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த அன்பு நமக்குள் பூரணப்படுகிறது. இந்த அன்பானது ஒரு பரிசுத்தமானதாகவும் எதையும் எதிர்பார்க்காததாகவும் மற்றவர்களை மன்னிக்கிறதாகவும் துன்பப்படுத்தாத அன்பாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்டதான அன்பு நமக்குள் கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது நாம் இந்த நாட்களிலே இந்த அன்பிற்காக மற்றவர்களிடம் ஏங்குகின்றோம், வாஞ்சிக்கின்றோம். மற்றவர்கள் அன்பு செலுத்த மாட்டார்களா என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். இன்றைய நாட்களிலே நாம் சற்று சிந்தித்து பார்க்கலாம். நாம் மற்றவர்களிடம் பரிசுத்த குலைச்சல் இல்லாத பரிசுத்தமான அன்பை நாம் வெளிப்படுத்தும் பொழுது தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார் என்று இன்றைய நாளிலே நாம் காண்கிறோம். இப்படிப்பட்டதான அன்பை செலுத்த நாம் வாஞ்சிக்கலாமே. அது நம்மிலே முழுவதுமாய் நம்மை ஆட்கொள்ள பூரணப்பட நாம் விருப்பப்படுவோமே. இதிலும் முக்கியமாக இந்த வசனத்தினுடைய முதற் பகுதியில் எழுதியிருக்கிறது, தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை என்று. ஆனால் அடுத்த வார்த்தையின் வரிகளே அங்கு எழுதப்பட்டிருக்கிறது, நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார் என்று. அப்போ ஒருவரும் காணாத ஒருவரை நம்மிடத்தில் இருக்கும்படியாக, அவருடைய அன்பு நமக்குள் பூரணப்படும்படியாக எவ்வளவு பெரியதான ஒரு பாக்கியம். இன்றைய நாட்களில் இதை நாம் சற்று நிதானித்து பார்த்து நமக்குள் தேவன் நிலைத்திருக்கவும் அவருடைய அன்பு பூரணப்படவும் வாஞ்சிப்போம், விரும்புவோம், நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. அன்பிற்காய் ஏங்காதே, பரிசுத்தமான அன்பை கொடுத்துப்பார். பரமதேவன் உன்னில் என்னில் நிலைத்திருப்பார். அவருடைய அன்பு நம்மில் பூரணப்படும்.